உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். IELC Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே நேரடி நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய நேரடி நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். குறிப்பாக இன்றைய இந்த நாளில் நாங்கள் மனித உரிமை கவுன்சில் வரைவு தீர்மானத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். மனித உரிமை வரைவு தீர்மானத்தை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக என்ன விதமான விடயங்கள் அங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயங்களை நாங்கள் அரசு அவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள இருக்கின்றோம். போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் ஏற்கனவே கூறியது போல் மனித உரிமைகள் ஆணையாளர் வரைவு தீர்மானம் வெளியிட்டிருப்பது தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். அதனுடைய கருப்பொருள் என்னவென்றால் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்பு மற்றும் மனித உரிமை மேம்படுத்தல் என்ற அந்த கருப்பொருளை முன்வைத்துத்தான் இந்த தீர்மானம் வரையப்பட்டிருப்பது போல் தெரிகின்றது. ஒவ்வொரு தீர்மானங்களை நாங்கள் பார்த்து செல்லலாம் என்று நம்புகிறேன். முதலில் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அரசர்களே, இலங்கையின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் நிலப்பரப்பு முழுமையாக மதிக்க கவுன்சில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று கூறுகிறார்கள். என்னத்தை கூற வருகிறார்கள் என்று நீங்கள் கூறுவீர்களா?
மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானம் 25ஆம் தேதி முன்வைக்கப்படலாம். அதுக்கான வாக்கெடுப்பு 6ஆம் தேதி இடம்பெறலாம் என்ற நிலையில் அந்த முதலில் வரையப்பட்ட வரைவை வெட்டி கொத்தி எல்லாவற்றையும் நீக்கி, அதாவது ஒரு பிரேத பரிசோதனை செய்துவிட்டு ஒரு பிரேதத்தை வெறும் ஒன்றுமே இல்லாமல் வைத்தது போல வைத்திருக்கிறார்கள். நீங்கள் கேட்டது போல அதில் முன்னைய தீர்மானம் அதில் வெட்டப்பட்ட பகுதிகள் என்று இருக்கின்றது. இப்ப உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த அதாவது சொல்கிறார்கள் என்று சொன்னால், the root cause that contribute to the crisis including militarization, corruption, lack of accountability in governance and impunity for human right violation and abuses. இதுல மிலிட்டரைசேஷன் வெட்டப்பட்டு விட்டது, அதை தூக்கிவிட்டார்கள். அதாவது இராணுவமயமாக்கல் என்பது இல்லை. அதே போல இது அந்த இன்ட்ரடக்ஷன். அதே போல பேர்ந்து சொல்கிறார்கள், the belief or ethnic origin and the importance of a peaceful and unified land என்றதை எடுத்து விட்டார்கள்.
அதே போல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அடுத்ததில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது கொம்ப்ரிஹென்சிவ் அக்கௌண்டபிலிட்டி ப்ரோசஸ்ல அந்த ஒரு விரிவான செயல்முறை வேண்டும், பொறுப்புக்கூறல் செயல்முறை வேண்டும் என்பதில் விரிவானது என்பதை தூக்கிவிட்டு செயல்முறை வடிவம், செயல்முறையும் இல்லை, விரிவானதையும் இல்லை, செயல்முறையும் இல்லை, ஜஸ்ட் சாதாரணமாக பொறிமுறை என்பதை போட்டிருக்கிறார்கள். இது ஆரம்பம். அடுத்ததாக 1 2 3 என்று ஒரு 9 இருந்தது நினைக்கிறேன். பிறகு ஒன்றை கூட்டி இப்போ 10 ஆக்கி இருக்கிறார்கள். அதில் முதலாவதுல மாற்றம் செய்யவில்லை. இரண்டாவதுல ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஈடுபாட்டை வரவேற்கிறது. அதாவது சிறப்பு நடைமுறைகளில், அதாவது இவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரிலும் மனித உரிமைகள் பேரவையின் சிறப்பு நடைமுறைகளிலும் இலங்கை அரசாங்கத்தின் ஈடுபாட்டை வரவேற்கிறது. அத்தகைய ஈடுபாடு மற்றும் உரையாடல்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றது. மேலும் அலுவலகத்தால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளை தீவிரமாக செயற்படுத்தவும் சிறப்பு நடைமுறைகளால் செய்யப்பட்ட பரிந்துரைகளுக்கு உரிய பரிசீலனை செய்யவும் அரசாங்கத்தை அழைக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், அந்த இம்ப்ளிமெண்டேஷனை எடுத்து விட்டார்கள். அதாவது செயல்படுத்த வேண்டாம், அதை பரிசீலனை செய்யுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக பல தசாப்த கால மோதல்கள் என்று போட்டு கிடக்கு மற்றும் பிளவுபடுத்தும் இனவெறி அரசியல் மற்றும் இன மோதல்கள், எத்னிக் கன்ஃபிளிக்ட், அந்த எத்னிக் கன்ஃபிளிக்டை தூக்கிவிட்டார்கள். அதாவது இன மோதல் இல்லை. அங்க நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப இதுவரை 30 ஆண்டு கால போர் வந்து சும்மா இப்ப அங்க ஊர்ல நடக்கிற வாழ்வெட்டு குழு அதே மாதிரி உண்டு. அந்த இலங்கைக்கு ஒரு குழுக்கள் சும்மா மோதியது என்ற மாதிரி கொண்டு வந்து முடித்திருக்கிறார்கள். அது நான்காவது குறிப்பு இதுல. அடுத்தது இப்ப குறிப்புகள் என்று போட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றதை விட்டு எடுத்து போட்டு welcome என்று போட்டிருக்கிறார்கள். அதாவது நாங்கள் வரவேற்கிறோம், இலங்கை அரசாங்கம் ஏதோ செய்கிறதை தாங்கள் வரவேற்பதாக போட்டிருக்கிறார்கள். அதாவது இலங்கை அரசாங்கம் அதை செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு இலங்கை அரசாங்கம் அதை செய்கிறதாகவும் தாங்கள் அதை வரவேற்பதாகவும். பிறகு மேலும் முக்கியமாக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களைச் சேர்ந்த தனிநபர்களையும் குறிவைத்து அரசாங்கம் மெயினாக, அதாவது பிரதானமாக அவர்களை குறிவைத்து அரசாங்கம் தாக்குகின்றது அல்லது தடுப்பு காவல் இந்த வன்முறைகளை பிரயோகிக்கிறது என்பதை எடுத்துவிட்டு, அதாவது எகெயின்ஸ்ட் என்று எடுத்துவிட்டு விகிதாசார ரீதியாக பாதிக்கிறது. இது தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் எதிரான ஒரு பாதிப்பு என்பதை எடுத்துவிட்டு விகிதாசாரமாக அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் சிங்களவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், விகிதாசாரமாக இவர்கள் கூட அல்லது குறைய, அதுவும் போடவில்லை, கூடவோ குறையோ ஒன்றும் போடவில்லை. அடுத்தது இப்ப ஏழாவதுலையும் எட்டாவதுலையும் அந்த காணாமல் போனோர் தொடர்பாகவும் புதைகுழிகள் தொடர்பாகவும் இருந்தது உண்டாக என்பதை அதை பிரித்திருக்கிறார்கள். காணாமல் போனோர் அலுவலகத்தை பலப்படுத்த வேண்டும், மற்றது இந்த புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகள், அதைக்கான உதவிகளை பெறுவதற்கான ஒரு பரிந்துரை ஒன்றை போட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களில் அடையாள வழக்குகள் மீதான விசாரணை என்றால் இப்ப ஏதோ விசாரணைகள் அந்த வழக்குகள் இருக்கின்றது, விசாரணைகள் நடைபெறுகிறது என்றுதான் முதல் போட்டிருந்தார்கள். இப்போது அதை தூக்கிவிட்டார்கள். அங்கு விசாரணைகளை வழக்குகளை தொடரலை மீண்டும் தொடங்குங்கள், வழக்கு தொடரலை தொடங்குங்கள் என்ற மாதிரி தான் போட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சர்வதேச உதவி வேண்டும். அதாவது என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த மேலும் சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணைகள் மற்றும் வழக்கு தொடரல்களை விரிவுபடுத்தவும் திறன்களை வலுப்படுத்தவும் சர்வதேச உதவியை பெறவும் பாதிக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் முழு பங்கேற்பை உறுதி செய்யவும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசாங்கத்தை வலியுறுத்துகிறது என்றதை மாற்றி சர்வதேச உதவி என்றதை அதை வைத்துக் கொண்டு அதற்கு இடையில் சர்வதேச தொழில்நுட்ப உதவி என்று மாற்றுகிறார். இந்த தொழில்நுட்பத்தை போட்டுக்கிறார். அப்ப ஓன்லி டெக்னாலஜி உதவி தான் வழங்கலாம், டெக்னிக்கல் உதவி, அவ்வளவுதான். அதை அப்படியே மடை மாற்றியாச்சு. அடுத்தது என்ன போடுகிறார்கள் என்றால், மேலும் கடந்த தசாப்தங்களில் செய்யப்பட்ட மனித உரிமைகள் மீறல்கள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பான வழக்குகளை பரிசீலிக்க ஒரு சுயாதீன சிறப்பு ஆலோசகருடன் ஒரு நீதித்துறை பொறிமுறையை உருவாக்குவது குறித்து பரிசீலிக்க அரசாங்கத்தை ஊக்குவித்தல். அதை அப்படியே அந்த வசன அந்த பந்தியை தூக்கிவிட்டார். அதுல என்ன கிடக்குன்னா, ஒரு சுயாதீன பொது வழக்குரைஞர் அமைப்பை நிறுவுவதற்கான இலங்கை அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பாராட்டுவதுடன் இந்த அமைப்பு முழுமையாக சுதந்திரமாக பயனுள்ளதாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்து அதோடு நிப்பாட்டியாச்சு. அதாவது இலங்கையை பாராட்டுறது மட்டும்தான் இருக்கே வழிய இது ஒரு பெரிய பந்தியையே தூக்கிட்டாங்க. பிறகு 9 இல்ல பேருந்து 11 என்று நினைக்கிறேன்.
இதுல என்ன போடுகிறார்கள் என்று சொன்னால், அதாவது சிவில் சமூக பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், பத்திரிகையாளர்கள், மற்றது உயிர் பிழைத்தவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள், குறிப்பாக பெண்கள் ஆகியோருக்கு எதிரான அனைத்து வகையான துன்புறுத்தல்கள் மற்றும் பழிவாங்கல்களையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றதை, அந்த முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை எடுத்து விட்டார்கள். அதை முடிவுக்கு கொண்டு வராமல் அப்படியான ஒரு சூழலை உருவாக்குங்கள் என்று அதை மென்மைப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக அடுத்த தீர்மான வரைவில இராணுவம் மற்றும் பிற அரச நிறுவனங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது என்றதை இல்லை, அப்படியே இருந்து இன்னும் வைத்திருப்பது என்று மாற்றுகிறார். ஹெல்ட் என்று மாற்றிருக்கிறார். ஒக்கிப்பாய் என்றதை தூக்கிவிட்டார்கள். அடுத்ததாக உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரம், அந்த பதில, அதாவது உயர் ஆணையாளர் அலுவலகத்தின் அதிகாரத்தையும் மனித உரிமைகள் கவுன்சிலால் கூறப்பட்ட அனைத்து பணிகளையும் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் நாள் 51 தீர்மானத்தை நீடிக்க முடிவு செய்கிறது. அவர்கள் 2 வருஷத்துக்கு அதை நீடிக்க போகிறார். அதே நேரம் அதன் 61ஆம் மற்றது 64வது அமர்வுகளில் வாய்வழி புதுப்பித்தல், வாய் ஓரல் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும், ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று இருந்ததை தூக்கிவிட்டார்கள். அப்ப இந்த ரெண்டிலும் இலங்கை அரசு ஒன்றும் செய்ய தேவையில்லை. இலங்கை அரசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழர்களுக்கும் அங்க போறவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்களுக்கும் தேவையில்லை நினைக்கிறேன். அதுக்கு பிறகு 63வது அமர்வில எழுத்துப்பூர்வமான புதுப்பித்தலை கொடுக்க வேண்டும் என்று போட்டிருக்கிறார். அவ்வளவுதான் அந்த அறிக்கை. கிட்டத்தட்ட 3 பக்கம். அதுல இது வந்து Canada, Montenegro, North Macedonia, பிரித்தானியா and Northern Ireland என்று போட்டிருக்கு. அயர்லாண்டை தான் அப்படி போட்டார்களோ தெரியவில்லை. 22ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த திருத்தங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் டிராஃப்ட் ரெசல்யூஷன் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் இவர்கள் இப்போது வைக்கப் போகிறார்கள் தீர்மானமாக. அதையும் பிரித்தானியா கொஞ்சம் பயப்படுகிறதாம் என்று சொன்னார் என்னுடன் கதைத்தவர். என்னென்றால், இந்த தீர்மானத்துக்கு இதே வெட்டியெல்லாம் கொத்தியாச்சு, இதையே நிறைவேற்றுவதற்கு ஆதரவு கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு பிரச்சனையில் இருக்கிறார்கள். இது இலங்கை அரசாங்கத்தின் வெற்றி என்று சொல்லலாம். இப்ப தமிழ் குழுக்கள் இருக்கிறார்களே, இதுல இதை நான் சும்மா சொல்லணும் என்றால், இந்த தமிழ் குழுக்கள் என்ற போலியையும் கபடத்தனத்தையும் இந்த அறிக்கை வந்து தெளிவாக அம்பலப்படுத்தி இருக்கிறது.
தாங்கள் போய்த்தான் எல்லாம் செய்கிறோம், லொபி செய்கிறோம், அது செய்கிறோம் என்று இந்த மக்களை ஏமாற்றியவர்களுக்கு விழுந்த ஒரு சாட்டை அடி. இந்த
நீங்கள் ஏமாற்றுகிறேன் என்று சொல்லுகிறீர்கள், அவர்கள் கூறுகிறார்கள் ஐநாவுடைய பொறிமுறையை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று.
கோட்டு சூட்டு போட்டதுனும் மைக்கெடுத்தவனும் எல்லாம் ராஜதந்திரி என்று சொன்னால், இந்த எங்கட தெருவில் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா 1000 ராஜதந்திரிகளும் ஒரு நாளும் போவாங்க போவாங்க வருவாங்க. இதுதான் நான் எங்களுக்கு தமிழ் இனத்துக்கு கிடைச்ச சாவக்கேடு. இந்த சாவக்கேடு இப்ப நீங்கள் இதுல பாக்குறீங்க, இந்த அறிக்கையை பார்க்க பார்க்க போது தெரிகிறது இது சாவக்கேடு என்று. இந்த அறிக்கைக்கு இந்த அமைப்புகள் பொறுப்பு கூறுமா?